வணக்கம் நான் தான் ரூவி சாலினி மூன்றரை வயசுக்குள்ளேன் பிரண்டெக்ஸ் பஸ் ஏற்றி கொண்ட பிள்ளை அம்மா தான் நான் ரெண்ட பிள்ளை சாப்புக்கும் மீதி கிடைக்கவே இல்லை அடித்து கொண்டவனும் வெளியில வந்து தான் பஸ்ஸ இன்ரிலீஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க இதுக்கெல்லாம் முழுக்க காரணம் அந்த பிரண்டக்ஸ் பிரண்டெக்ஸ் அட்மின் அஜித்தும் பிரவாத்து பத்து தான் எங்கேயோ கூட அந்த பஸ்ஸை கொண்டு போய் முன்னால விட்டு அடிவட்டம் மாதிரி தாயில கவலையில குறைவாடன்னு சொல்லி எல்லாத்தையும் மாத்தி அவங்க செஞ்சவங்க பஸ் அடிச்ச ஓனர் ஐம்பதாயிரம் ரூபாய் காசும் அடிச்ச டிரைவர் வீட்டுல இருந்து ஒரு லட்சம் ரூபாய் காசும் கொண்டு வந்த பிள்ளை உயிருக்கு ஒரு லட்சம் ரூபாய் பிள்ளை உயிருக்கு இவ்வளவுதான பெருமதி உங்கள்கிட்ட இருந்து எதுவுமே பிள்ளைரை சாவுக்கு எனக்கு நீதி கிடைக்கணும் பிரடெக்ட்ஸ் பஸ் வார டைமை தாண்டி எவ்வளவோ நேரத்துக்கு பிறகு வந்தான் அவன் வந்து முன்னுக்கு நிப்பாட்டை தான் எண்ட புள்ளையும் மூத்த மகனும் தானும் வெளியில் வரையும் பஸ் வந்து பின்னால் வரையும் அப்போ புள்ளை நிற்கும் எட்ட புள்ளப்பா உள்ளப்பா உள்ளப்பாட்டு நான் கத்துறன் கத்துற சத்தம் கூட கேட்காமல் ஒரு தரம் ஏற்றி அடிச்சு விடுறான் அடிக்கையும் என்ற மூத்த மகனோடி போய் தட்டித்து பிறகு வந்து அந்த புள்ளை தூக்குறது கிடையில் அடுத்த மேத்துறான் எண்டை பிள்ளையிற கையிலையும் ஏற்றி விட்றான் அவன் அதுக்கு பிறகு அவன் இறங்கிட்டு வரல எண்ட மகனாரை தூக்கி கொண்டு வரையும் என்ட பிள்ளேரு உயிர் போயித்து மூளையெல்லாம் வழியால வந்து எண்ட பிள்ள எட கண்ணுக்கு முன்னுக்கு எண்ட பிள்ளைர உயிர் போயித்து அதுக்கு பிறகு பஸ்ஸில் ஏற்றிட்டு பின்ட் ரைஸில் கொண்டு போய் எவிடத்தையோ நிப்பாற்றான் பிறகு பைக் எடுத்து தாங்க கொண்டு போய் நாங்க எல்லாரும் கொஸ்பீட்டில் அதிகையும் பஸ் ஓனர் அங்கே கொண்டு வந்து பஸ் முன்னுக்கு போட்டு பிள்ளை முன்னால் அடிபட்ட மாதிரி அஜித்தும் மின் பிறவாத்தும் பந்து பிரக்ச வந்து எல்லா வேலையும் அவங்க செஞ்சு போலீசில் கொடுத்து அவனை ஒரு நாள் கூட அவனை இக்க விடையும் இல்லை போடி வீட்டுல வீட்டுக்கு வரையும் இல்லை அவனை வெளியில கொண்டு வந்து இந்த கண்ணுக்கு முன்னுக்கு அவன் அவனோட பிள்ளைகளை எல்லாம் கொண்டு தெரியுதான் இந்த பிள்ளைய அடிச்ச பஸ் அந்த கண்ணுக்கு முன்னுக்கு தெரியுது ஆனா எந்த புள்ள இல்ல அந்த புள்ள இல்ல நான் போலீசிட்ட கொடுத்த வாக்கு மூலத்தை எல்லாம் அவங்க மாத்தி ஏதோ ஏதோ பண்ணி பிரடெக்சுக்கு சார்பாகவும் அந்த டிரைவருக்கு சார்பாகவும் அந்த ஓடருக்கு சார்பாகவும் எல்லா தேஜென்சியோட பிள்ளை சாவ வித்து விலை கொடுத்து விற்று அவங்க வாழ்ந்துட்டாங்க அதில் எனக்கு நியாயங்களை கொடுமண்ட பிள்ளை சாவில் ஒரு தரம் அடித்தா விபத்துல அவன் திரும்ப திரும்ப ஏற்றிற்கு நான் அது விபத்தில்ல அது கோலேண்ட பிள்ளைய கொண்டு போட்டான்ட பச்சை பண்ண என்ற சந்தோஷம் நிம்மதி எல்லாமே ஏண்ட பிள்ளை குஞ்சு தான் அழிச்சு போட்டா என்ன அளவான புள்ள அவன் அவன்க முகமே தெரியாமண்ட புள்ளைய போட்டான் அவன் அடிச்சு மா அடிச்சிருந்தவன்ட ரெண்டு பிள்ளைகளுமே எனக்கு இல்லாம போயிருக்கும் அந்த பஞ்சாவாதகன் அவன் டைமுக்கு வரல அவன் போன் கதைச்சு தாவன் வேகமாக கொண்டே வசன் நிப்பாட்டியிருந்தவன் அவன் அவனை நிறைய பிளரிக்குது ஒரே ஊரவன் என்றத்தால நான் இந்த பிரெண்டைக்கு சிட்ட சொல்ல இவன் இப்படி செய்கிறான் அவன் போன் கதைக்கான் பொன் பிள்ளையனோட அது எதுவுமே சொல்லா விட்டு வேண்ட தவறு அப்பா அப்படி சொல்லியிருந்தாலும் அவரை நிப்பாட்டி போட்டு வேற அறையும் போட்டிருந்தாலும் அந்த பிள்ளைக்கு இந்த நிலைமை வந்துடாது அந்த பிள்ளை சாவுக்கு நீதி எடுத்து கொடுங்க அதான் மீடியா மூலமாக வந்திருக்கேன் அவனுக்கு பஸ்ஸை கொண்டு வந்தது அடிச்சு எல்லா எவிடன்ஸும் எங்கள்கிட்ட இருக்குது மீடியா மூலம் அதை வெளியிடுங்க தாயில விளையா இல்லை டிரைவரில் விளையா இல்லை ஆறில் விளையாண்டு நீங்களே சொல்லுங்க எனக்கு நீதி தாங்க டிரைவர் திரிகிறான் பஸ் திரிகிறான் ரெண்டு மட்டும் எனக்கு இல்லை எட்டு வருஷமா அவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை எனக்கு ஒரு நீதியுமே பிரண்டெக்ஸ் ஆல கிடைக்கல கிடைச்ச நீதி முழுக்க தாயில கவலை இன்னும் தாயில கவலை இடத்தாலும் புள்ள செத்த புள்ள செத்தன்ற என்று மட்டும் தான் எனக்கு தந்திருக்காங்க அவங்க எங்கள்கிட்ட சிசிடிவி ஆதாரம் இருக்கி ஆனால் வந்து வந்த போலீஸ் அவங்க அந்த சிசிடிவி ஆதாரத்தை எடுத்து நீதி நீதிமன்றத்தில் கொடுக்கல எங்கேயோ அந்த பஸ்ஸை கொண்டு வந்து பிள்ளை அடிபட்ட இடத்துல பஸ் ஓனர் வேத்தி வந்து பஸ்ஸை கங்கா கொண்டு போய் போடுறான் போட்டு போலீஸும் அட்மிட் பிரண்டக்ஸ் அட்மிட் அஜித்தும் பிரபாத்தும் வந்து தான் புள்ள கிடந்த இடத்த கீறி போட்டு போய்த்தாங்க அவங்கட காரியத்தை எல்லாம் முடிச்சு போட்டு நான் கொடுத்த வாக்கு மூலம் கூட போலீஸாரால் அதில் அவங்க இந்த பிரண்டக்ஸ் பஸ் ஓர்ன டிரைவர் வந்து மூன்று நாள் இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தொன்பது மூன்று நாளும் கோயிலில் கண்முழிச்சு பொருளாளராக இருந்தவன் அடுத்த நாள் ஆற்றுக்கு போய் மீன் பிடிச்சி அதையும் வித்திருக்கான் வித்து போட்டுத்தானே அவன் பஸ் ஓடி வந்திருக்கான் அதான் அவன் லேட்டாக வந்ததும் நான் கத்த கத்த அவனுக்கு விளங்காமல் இருந்தது மெண்ட பிள்ளைய அவன் கொண்டது ரெண்டு பிள்ளைய சாவுக்கு அன்மின் பிரபாத் வந்து மேலும் பேசிருக்காரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் கொடுக்கன்னு சொல்லிட்டு பணம் பத்து ரெண்டு பணம் வரியுது இவங்களாம் நல்லா இருந்தது போவாங்களா அவங்களாம் நான் இந்த ஊடகத்துறையில் வந்திருக்கேன் இந்த ஊடக எனக்கு வந்து நீதியை கொடுக்கணும் இந்த எங்கள்கிட்ட கிடைச்ச இந்த சிசிடிவி ஆதாரம் எல்லாம் ஏன் அவங்க எடுத்து நீதிமன்றத்தில் கொடுக்கல இந்த அறிக்கை நீங்க வெளியிட்டு எனக்கு ஒரு நியாயத்தை பெற்று தரணும் முற்று முழுதும் உங்களுக்கு போலீஸ் பக்க சார்பாக இருந்த எல்லா வேலையையும் பார்த்துருக்காங்க எங்களோட பக்கம் வந்து அவங்க சார்பு அங்களுக்கு நடக்கல்ல புள்ள செத்து பொடி பொடியெல்லாம் எடுத்து எத்தினி ஒன்னு நாளைக்கு பிறகுதான் வந்து எங்கள்கிட்ட வந்து வாக்குமூலம் எடுத்தவங்க ஊடகத்துக்கு தந்திரிக்கிறதை நீங்க தான் பலிகிட்டு எனக்கு நியாயத்தை பெற்று தரணும்